இயக்குனர் Lokesh Kangaraj முதல் முறையாக நடிகராக அறிமுகமாகும் பாடலின் போஸ்டர் வெளியாகி இருக்கிறது. நடிகர் கமல்ஹாசன் வரிகளில் நடிகை ஸ்ருதிஹாசன் இசையில் இயக்குனர் Lokesh Kangaraj நடிப்பில் உருவாகி இருக்கும் பாடல் இனிமேல். இப்பாடலின் அறிவிப்பு தொடர்பான போஸ்டர் கடந்த மாதம் வெளியான நிலையில் நேற்றைய தினம் இப்பாடலின் தொடர்பான புரோமோ வெளியாகி இருந்தது. அதில் கமல்ஹாசன், ஸ்ருதிஹாசன், Lokesh Kangaraj ஆகிய மூன்று பேரும் தோன்றியிருந்தனர். இந்த நிலையில் இன்றைய தினம் இப்பாடலின் தொடர்பான போஸ்டர் வெளியாகி இருக்கிறது. இந்த போஸ்டரில் கணவன் மனைவி கோலத்தில் இருக்கும் Lokesh Kangaraj மற்றும் ஸ்ருதிஹாசன் வீடியோ கேம் விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். இப்பாடல் தொடர்பான அறிவிப்பில் வெற்றியாளர்களும் இல்லை தோல்வியாளர்களும் இல்லை, இனிமேல் ஆட்டக்காரர்கள் மட்டுமே என்று பதிவிட்டு இருக்கின்றனர். மேலும் இப்பாடலின் டீசர் நாளை மாலை ஆறு முப்பது மணிக்கு வெளியாகும் என்று கூறப்படுகிறது. இன்று தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய நம்பிக்கையாக இருப்பவர் Lokesh Kangaraj. மாநகர படத்தில் இயக்குனராக அறிமுகமான அவர் கைதி, மாஸ்டர் ஆகிய படங்களில் உச்சம் தொட்டு விக்ரம் என்ற பிளாக் பஸ்டர் வெற்றி படத்தை கொடுத்தார். கடந்த கடந்த ஆண்டு இவரது இயக்கத்தில் நடிகர் விஜய் நடிப்பில் வெளியான லியோ திரைப்படம் கலவையான விமர்சனத்தை பெற்றது. இந்த படத்தை தொடர்ந்து Lokesh Kangaraj நடிகர் ரஜினிகாந்தின் நூற்றி எழுபத்தோராவது படத்தை இயக்குவதாக கமிட் ஆகி இருக்கிறார். சன் பிக்சர்ஸ் தயாரிக்கும் இப்படத்திற்கு அனிருத் இசையமைக்கின்றார். இந்த படம் குறித்து பேசிய Lokesh Kangaraj, தலைவர் நூற்றி எழுபத்தோராவது படத்திற்காக திரைக்கதை எழுதும் பணியில் முழு வீச்சில் நடைபெற்று வருகிறது. இன்னும் இரண்டு மற்றும் மூன்று மாதங்களில் முன் தயாரிப்பு பணிகள் தொடங்கி விடுவேன். ரஜினிகாந்திடம் எப்போதும் போன் மூலம் தொடர்பில் இருந்து வருகிறேன். இந்த படத்தின் மீது மிகுந்த ஆர்வத்துடன் உள்ளேன். அடுத்த திட்டம் பணிகளில் பிஸியாக இருப்பதால் சமீபத்தில் என்னை தொடர்பு கொண்டவர்களிடம் தொடர்பில் இருக்க முடியவில்லை என்று பேசினார். இதற்கிடையே ஜி ஸ்குவாட் என்ற தயாரிப்பு நிறுவனத்தையும் Lokesh Kangaraj தொடங்கி இருக்கிறார். தயாரிப்பு நிறுவனம் தொடங்கிய போது அவர் வெளியிட்ட பதிவில், அஞ்சு படங்களை டைரக்ட் செய்திருக்கும் நான் அடுத்ததாக ஜி ஸ்குவாட் என்ற தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கி இருக்கிறேன். முதற்கட்டமாக என்னுடைய நண்பர்கள், உதவி இயக்குனர்கள் ஆகியோரின் ஐடியாக்களை படமாக எடுக்க இருக்கிறேன். எங்களுடைய ஆதரவை வழங்க போக தயாராக வேண்டும் என்று குறிப்பிட்டு இருக்கிறார். அந்த பேனரின் கீழ் விஜயகுமார் நடித்த ஃபைட் கிளப் படத்தை வாங்கி வெளியிட்டார். ஆனால் அந்த படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி தட்டி விட்டு போங்க.